வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata four nought seven கோச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Karur jai கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி நீங்கள் இப்போ பார்க்குறதா கண்டிஷன், இதே கண்டிஷனில் இருக்குங்க. பெயிண்டிங் பாருங்கள், ரொம்ப நீட்டாக சிம்பிளாக அடிச்சிருக்கிறாங்க. ஆன் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி, அதே மாதிரி எல்லா காலமும் அது யூஸ் பண்ணுற மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரில் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலு, ஆனால் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஜாகுவார் டைப்பில் பாடி போட்டிருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது வண்டிக்குள்ளே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் டோரு, ஏர் ஹாரன் வந்துருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அப்படின்ற இடத்துல இருக்குங்க. ஹைவேலே இருக்குது, நம்ம சென்னை போகிற வழியில். நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். ரைட் சைடு பாருங்கள், எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆனால் வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா ரீசெண்டாக தானே ஆயில் சர்வீஸு, க்ரீஸ் பேக்கிங்கு எல்லா வேலையுமே பார்த்துருக்கோன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கேப்ஷனு டிஸ்கிரிப்ஷன்லையுமே வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது செவன் வேணும்னு கேட்டுட்ருக்கவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஃப்ரண்டேஜ் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வண்டியோட சவுண்டுமே கேளுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. வண்டிக்குள்ளே தேவையான அளவுக்கு லைட்டிங் பண்ணியிருக்கிறாங்க, லேசர் கொடுத்துருக்குறாங்க, கிறிஸ்டல் பாலு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆடியோ எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி கனி ஆடியோஸில் போட்டிருக்கிறாங்க. அதுவுமே தரமாக இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியரை பார்ப்போம். ஸோ வண்டி ரெண்டே ஓனர்ன்றதுனாலே தெரியும் எவ்வளோ பக்காவாக வண்டி ஓனர் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி. நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் சீட்டு வந்துடுங்க. சரௌண்டிங் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருந்துச்சு. அப்பல்சருமே நீட்டாக இருந்ததுங்க. பாருங்கள், ஒரு கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க, லேசர் கொடுத்துருக்குறாங்க. தேவையான அளவுக்கு எல்லா லைட்டுமே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டாக இருந்தது. சப்பு பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பு கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் சீட்டுக்கு மட்டும் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. டிவி பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சில் ஒரு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. எல்லா சீட்டுமே அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஸ்கேல சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பற்றின அப்டேட்ஸுக்கு நம்மளை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தாம் மாதம் வரைக்கும் லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரைக்கும் லைவில் இருக்குது. டேக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்ன்றதுனால லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. முப்பது லட்சம். அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கேப்ஷன்லேயும் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.